என்னுடைய முதல் ஃபித்னா என்னன்னா, அந்த தஜ்ஜாலுக்கு பின்னாடி ரெண்டு ஆறுகள் ஓடுமா, ரெண்டு ஆறுகள். அதுல ஒரு ஆறு சாதாரணமாக ஆறுகளிலே ஓடக்கூடிய தண்ணீர், இந்த வெள்ளை தண்ணீர். மற்றொரு ஆறு நெருப்பு. நெருப்பே என்னவா ஓடும்? ஆறாக ஓடும். முன்னாடி போவான், அவனுக்கு பின்னாடி பிளாட்ஃபார்ம் மாதிரி ரெண்டு ஆறு வந்துகிட்டு இருக்கும், ரெண்டு ஆறு வந்துகிட்டு இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நல்ல தண்ணி ஓடக்கூடிய ஒரு ஆறு, நெருப்பாக அக்னியாக ஒரு ஆடு ஓ ஆறு ஓடுது. நல்லடியார்கள் இந்த நெருப்பினுடைய ஆற்றிலே பாய்வார்கள். தஜ்ஜாலுடைய பொறுத்து அவன் என்னவெல்லாம் அறிமுகப்படுத்துகிறானோ என்னவெல்லாம் அறிமுகப்படுத்துகிறானோ அதுல கெட்டதை எடுத்துக்கணும், நல்லதை விட்டுறணும். விளங்கித்தான் ஆகணும். அவனுடைய சூட்சுமம். நல்லதை காமிச்சிருக்கான்ல, அந்த நல்லதுதான் கெட்டது. அவனை பொறுத்து கெட்டதுதான் எது நமக்கு நல்லது. இது ஒரு பொது சட்டம். இதை விளங்கிட்டாதான் நம்ம அடுத்து அடுத்து நம்ம போக முடியும். நெருப்பு ஆறு ஒண்ணு ஓடுது, தண்ணி ஆறு ஒண்ணு ஓடுது. நல்லவர்கள் எல்லாம் நெருப்பு ஆற்றின் மீது பாய்வார்கள். நல்ல தண்ணின்னு சொன்னானே அதான் நெருப்பு. தஃப்சீர்கள் தொடர்ந்து கேட்குதல், தொடர்ந்து கேட்க. இது பயான் அல்ல, பயான் நீங்க எப்படி வேணாலும் கேட்டுக்கலாம். ஒரு ஹதீஸ் ஆரம்பிச்சு நம்ம கேட்கலாம். தஃப்சீருங்கிறது இருக்குது, அதனுடைய தொடரோடு கேட்டால்தான் என்ன செய்ய முடியும், அதை நாம நிப்பாட்ட முடியும். கயிறு அல்ஹம்துலில்லாஹ். இப்ப நெருப்பு ஆத்துல எல்லாம் பாஞ்சாச்சா? கவனமா இருக்கணும், கவனமாக. ஏன்னா அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதிரு பில் ஆமாலி சித்தா, உலகத்துல இந்த ஆறு செய்தி நடக்கிறதுக்கு முன்னாடி அமல் செஞ்சுக்கங்க, இல்ல நல்ல தண்ணியில் போய் விழுந்துருவீங்க, நல்ல தண்ணியிலிருந்து போய் விழுந்துருவீங்க. இவனுடைய ஆற்றல் எப்படியாப்பட்ட ஆற்றல் தெரியுமா? மழை பெய்யும் என்று சொல்வான், பெய்யுமா. தஜ்ஜால் மழை பெய்யும் என்று சொல்வான், மழை பெய்யும். அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவோ குழப்பங்கள் நடந்தது நின்று பேசல. புகாரி முஸ்லிம்ல மிச்சம் பேசியிருக்காங்க. யாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஜ்ஜாலை பத்தி. யாரு? முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள், அத்தனை ஆற்றல்களுக்கும் சொந்தக்காரர்கள். நாளைக்கு லிவாவுல் ஹம்த் என்னும் கொடி நாளைக்கு ரசூலிடத்தில் தான் உண்டு. நாளைக்கு எல்லா நபிமார்களும் இருக்கின்ற நேரத்திலே ஷஃபாத்துக்கு சொந்தக்காரர்கள் யாரு?
அந்த ரசூல் தஜ்ஜால பத்தி இவ்வளவு மிச்சம் பயப்படுறாங்க. பூமியை பார்த்து தஜ்ஜால் பூமியை பார்த்து அப்படின்னு சொரக்கா மேல வந்துருமா, என்ன அப்படியே விளைச்சல் பூரா மேல வந்துருமாங்க. கொட்டாந்தரையா என்ன சொல்லுவாங்க, எதுவுமே விளையாம அந்த தரைகள்ல வந்து தஜ்ஜால் இப்படின்னு கால் வச்சான்னா போதுமா, என்ன செய்யுமா? இவனை நம்ப மாட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனாலதான் இந்த உம்மத்துல பயந்தாங்க, இதெல்லாம் பார்த்து போயிட்டாண்டா. யார் வந்து இந்த தஜ்ஜாலை ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவர்களுடைய வாழ்க்கையில பஞ்சம் ஏற்படும். காலையில நல்லா இருப்பானா, பெரிய கோடீஸ்வரனா இருப்பானா, தஜ்ஜால் அப்படி வந்தான்ல அவனை புறக்கணிச்சதுக்காக வேண்டி மாலையில இவன் கையேந்துவானா. மாலையில மாலையில இவன் செய்வாங்க, பிச்சை கேட்பானாங்க. இந்த அளவுக்கு அவனுடைய சூழ்ச்சி மக்களுக்கு மத்தியிலே இருக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்று பேசுறாங்க, மக்களே, தஜ்ஜாலுடைய சூழ்ச்சி எவ்வளவு பெரிய சூழ்ச்சி. பூமியில பூமியில வாழக்கூடியவங்க நிறைய பேர் அவன் பக்கம் சாஞ்சிருவாங்களாம். இப்படிலாம் இருந்தா நான் ஏன் ஏழையாகணும், நான் ஏன் பஞ்சத்துக்கு ஆளாகணும், பஞ்சத்துக்கு நான் ஆளாகணும், என்னுடைய கால்நடைகள்லாம் எதுக்கு சாகணும்? பெரும்பான்மையான மக்கள் அவனின் பக்கம் என்ன செய்வார்கள், சாய்வார்கள். மக்களை நிக்க வச்சுக்கிட்டு ஒரு ஆளை பிடிப்பானா, ஒரு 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 நபரை பிடிச்சி வெட்டுவானா, உயிர் போயிடும், மறுபடியும் உயிர் பிச்சுப்பானா. இந்த தஜ்ஜால யூதர்கள் மட்டும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கல, கிறிஸ்தவர்களும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கா. தஜ்ஜால உண்மையிலே காமிப்பானே, அந்த நேரத்துல நம்ம எப்படி நிக்க போறோம்?